வணக்கம் நண்பர்களே, நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, pgtrb certificate verification இது வந்து பார்த்தோன்னா முடிந்து போய்விட்டது. இனியும் வந்து பார்த்தோன்னா வேக்கன்சிஸ் அதிகரிக்குமா அப்படின்ற மாதிரி நம்ம தேர்வர்கள் கேட்டிருந்தாங்க. நண்பர்களே, இனிமேல் நம்பிக்கொண்டு இருப்பது கண்டிப்பாக வேஸ்ட்டு, சரிங்களா? இனியும் வந்து பார்த்தோன்னா அந்த காலி பணியிடங்களின் எண்ணிக்கை அதிகரிக்க ஒரு சதவீதம் கூட வாய்ப்பில்லை. அதால் வந்து நீங்கள் அடுத்து வரக்கூடிய எக்ஸாமுக்கு நீங்கள் உங்களுக்கு என்ன விருப்பமோ அந்த எக்ஸாமுக்கு தயாராகுங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த வருஷம் நமது T R B recruitment board annual planner வந்து ரிலீஸ் பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. நண்பர்களே, இந்த ஆனுவல் பிளானர் வந்து பார்த்திங்கன்னா இம்மாதம் இறுதி, அதாவது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரலாம், அல்லது அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஃபஸ்ட் வீக்கு ரிலீஸ் பண்ணலாம், வாய்ப்புகள் இருக்குது. ஆஃப்டர் ரிசல்ட்டுக்கு அப்புறம் எண்பது எண்பத்தஞ்சுக்கு ஏன் வந்து போஸ்டிங் கிடைக்கல, இது நிறைய பேருடைய டவுட்டு, சரிங்களா? நண்பர்களே, இந்த முறை கொஷின் டஃப்பாக இருந்தாலும் நிறைய தேர்வர்கள் வந்து ரொம்ப எஃபோர்ட் போட்டு நல்லா படிச்சிருந்தாங்க, சரிங்களா? அதால் தான் வந்து பார்த்தோன்னா இந்த கட் ஆஃப் கூட ரொம்ப அதிகமாக இருந்தது. அதேமாதிரி வந்து இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி வந்து நிறைய வந்து இந்த ரிசல்ட் வந்து பாதிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கட் ஆஃப் மதிப்பெண்கள் பாதிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இருந்த போதிலும் தமிழ் எலிஜிபிலிட்டியில் ஃபெயில் ஆனவங்களை விட இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய எக்ஸ்பெக்டடாக வந்து படிச்சிருக்கிறாங்க. ஒரு எண்பது எண்பத்தஞ்சுக்கு மேலே நிறைய பேர் மதிப்பெண்கள் எடுத்திருந்தாங்க. இது வந்து ஒரு மேஜர் இல்லைங்க, ரெண்டு மேஜர் இல்லைங்க, அந்த பதினாலு மேஜர்லேயுமே வந்து ரொம்ப எஃபோர்ட் போட்டு நிறைய மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது வந்து இதில் வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. இது தமிழ் எலிஜிபிலிட்டி. அதால் வந்து கட் ஆஃப் வந்து உயர்ந்திருக்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த பிசிஎம் வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி ஆறு மதிப்பெண்களுக்கு கிடைக்கல. நிச்சயம் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் அது பார்த்திங்கன்னா ஃபிசிக்ஸ் மேஜரை இதுலேயும் பார்த்தோன்னா ஹெவி காம்படிஷன், சரிங்களா? நிறைய பேர் ரொம்ப வந்து மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க, சரிங்களா? ஸோ இதுதான் காரணம். நீங்கள் என்ன தான் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி வச்சுருந்தாலும் அவங்கவுங்க சப்ஜெக்டில் வந்து அவங்க வெளில இருந்து நிறைய எஃபோர்ட் போட்டு நிறைய மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க நண்பர்களே. இதால் தான் அந்த முறை வந்து கட் ஆஃப் வந்து குறையில.
ரொம்ப ஹெவியாகவே இருந்தது என்பதை இந்த பதிவு மூலியமாக தேர்வர்களுக்கு வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களிடம் சந்திக்கிறேன் நண்பர்களே. சொல்ல மறந்துட்ட மூணு விஷயங்கள் இந்த வீடியோவில். ஒன்று வந்து பார்த்தோன்னா annual planner எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்கன்னா இந்த டிசம்பர் இறுதி அல்லது ஜனவரி ஃபஸ்ட்டு. அடுத்து வந்து வேக்கன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்களான்னா கண்டிப்பாக வாய்ப்பே இல்லைங்க. ரெண்டு. மூணாவது வந்து எண்பது எண்பத்தஞ்சுக்கு முன்னாடி வந்து சொல்லியிருந்தாங்க வாய்ப்பு இருக்குன்னு. ஆனால் இப்போ ஏன் வந்து இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எல்லாருமே எல்லா மேஜர்லையுமே நல்லா படிச்சிருக்கிறாங்க, நல்ல மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறாங்க. அதால் தான் வந்து ரொம்ப போட்டி அதிகமாக இருந்தது இந்த முறை என்பதை இந்த மூன்று விஷயங்களை இந்த இந்த பதிவு மூலியமாக நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் அப்படின்ற மாதிரி வந்து மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.